அடுத்ததாக நம்முடைய தமிழ் தாத்தா கியா விஸ்வநாதம் அவர்களின் பேத்தி வெற்றி செல்வி அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இன்னைக்கு நாமெல்லாம் எல்லாம் இந்த தமிழ்நாடு நாள் கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த நாளை வந்து இன்னைக்கு கொண்டாடி கலைந்து போகிற நாளாக இல்லாமல் தமிழன் எண்ணத்தை எல்லாம் இழந்தான் இனி நாம் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு அதை சிந்திச்சு செயலாற்ற நினைவுபடுத்துற நாளா இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா தொல்காப்பியம் சொல்லுது வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை அப்படின்னு வடவேங்கடம் அப்படின்னு சொன்னது இன்னைக்கு இருக்கிற ஆந்திராவில் இருக்க திருப்பதிய சொல்லல அவங்க வடவேங்கடம் அப்படின்றது இமயமலையில் ஆரம்பிச்சு தென்குமரி அப்படின்னதும் இப்ப இருக்க குமரி மாவட்டத்தை சொல்லல பகுருளியாடு ஓடிய குமரி கண்டத்தை சொல்லுது நம்ம ஏன் ஈழ நிலமும் இலங்கையும் நம்மளுடைய நிலம் அப்படின்னு சொல்றோம்னா இதனுடைய தொடர்ச்சி தான் குமரி கண்டத்தோட தொடர்ச்சி தான் அந்த தீவா இருந்தது முன்ன காலத்துல அப்போ வட வேங்கடம் அப்படின்றது தானே நமக்கு தெரியும் நம்ம சொன்ன இவங்க தான் எல்லாத்துக்குமே ஆதாரம் கேட்பாங்களே அது எப்படி எப்படின்னு அதற்கான ஆதாரங்கள் தமிழில் நமக்கு நிறைய உண்டு சங்க இலக்கியங்கள்ல சான்று கொட்டி கறக்கு புறநானூரில் இருக்கு அகநானூரில் இருக்கு நமக்கு தெரிந்த திருக்குறளில் வந்து அழகா வள்ளுவர் எழுதி வச்சிருக்காரு மயிர் நீக்கின் உயிர் உயிர்வாளா கௌரிமா அப்படின்னு ஒரு பாடல் வரும் இதுக்கு பொழிப்புரை எழுதுனா நம்மளுடைய முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா கௌரி மாவை வந்து மான்ன்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க ஆனா அது அப்படி இல்ல கௌரிமா அப்படின்றது மாட்டு இணைத்தை சேர்ந்த ஒரு மாடு அது இமயமலையின் அடிவாரத்துல வாழ்றது அப்படின்னு இது இல்லாமல் நிறைய சான்றுகள் நமக்கு இருக்கு நாம அங்க இருந்திருக்கோம் அப்படின்னு இப்போ இப்போ நீங்க ஆரியர்களை கேட்டா அவங்களுடைய வரலாறு எங்க இருந்து ஆரம்பிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பரதர்கள் கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சு இது பாரத நாடுன்னு ஆனா நாம் அதற்கு முந்தியவர்கள் இது வந்து நாகர் நிலம் நாகர் நாடா இருந்துட்டு தான் வந்தது அதற்கு முன்னாடி இது தமிழர் நிலமா இருந்தது அதனாலதான் தமிழர் தலைவன் சிவனை வந்து இமயமலையில வச்சோம் அவர் நாகர் நாடு அப்படின்னு நாகத்தின் தலைவன்றதுனால தான் அதற்கு குறியீடு அவர் நாகத்தையே அணிகலன்களா போட்டுட்டு இருக்கிற அந்த குறியீடும் வச்சோம் அப்போ அங்க இமயமலை தொட்டு அங்க குமரி வரை நாம் ஆண்ட அந்த பூமி அது காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா இப்பத்தி இருக்க அந்த நாலு மாநிலங்கள்ல கேரளா கர்நாடகா ஆந்திரா உள்ளிட்ட மதராச பட்டணமா அது சுருங்கி போச்சு அந்த நிலத்தின் கூட காலப்போக்கில் என்னன்னா இந்த மொழி அழிப்புனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தமிழே இருந்தாலும் அந்த தமிழ் சமஸ்கிருதத்தோட கலந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதுகளில் வந்து மணிப்பிரவாள நடைன்னு ஒரு நடை தமிழுக்கு உண்டு அந்த மணிப்பிரவாள நடை என்ன பண்ணும் எய்பு எண்பது சதவீதம் வந்து சமஸ்கிருத எடுத்துக்கும் இருபது சதவீதம் தான் தமிழ் இருக்கும் அது வந்து எல்லா இடத்துலையும் பரவச்சு பத்திரிகைகள்லாம் அப்போ அப்படித்தான் எழுதுவாங்க இன்னும் சொல்ல போனா அடிகளார் வந்து தனித்தமிழ் கொண்டு வர்றதுக்கு காரணமா இருந்ததே வள்ளலார் பாடல்கள்ல நிறைய வட சொற்கள் கடந்திருக்கே அப்படின்னு அவரும் அவர் மகளும் பேசுனதோட வெளிப்பாடு தான் பின்னால ஐயா வந்து அதை கொண்டு வந்தது அப்படி எல்லாருமே அது வந்து ஒரு அதை ஏத்துக்கிட்டாங்க என்னன்னா மேட்டுக்குடி அது பேசுறது தான் அப்படின்றதுன்ற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க வடமொழி கலந்த அந்த ஒரு தமிழ் தான் அங்கே இருந்தது இன்னும் சொல்ல போனா நான் ஒரு அறுபதுகளில் இருந்து ஒரு கல்கி புத்தகத்தை எடுத்து பார்க்கறேன் அந்த புத்தகத்தை படிக்கணும்னா நமக்கு பொழிப்புரையே வேணும் போல இருக்கு அந்த அளவுக்கு சமஸ்கிருதம் கலந்துருக்குது ஜலம் போஜனம் புருஷன் சௌபாகியவத்தின்னு அதுல அப்படியே எல்லாமே அப்படிதான் வருது வார்த்தைகள் எல்லாமே அதிலிருந்து நம்ம எல்லாம் அந்த மொழியை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தது இல்லாட்டி நம்மளும் இன்னொரு தெலுங்கு போலவோ கேரளா போலவோ மாறி இருப்போம் மீட்ட பெருமை நம்மளுடைய தாத்தா மறைமலை அவர்களே தான் சாரும் அதே போல இந்த பக்கம் என்ன பண்ணாங்கன்னா தமிழ் இசை தமிழ் இசையை முழுக்க முழுக்க கர்நாடக இசையா மாத்திட்டாங்க மேடைகள் தோறும் தெலுங்கு கீர்த்தனை இருக்கும் இல்லாட்டி கர்நாடக கீர்த்தனைகள் இருக்குமே ஒழிய தமிழ் பேசுறத ஒரு அவமானமா நினச்சு மூடி மறைக்க ஆரம்பிச்சாங்க அப்பதான் தாத்தா முத்தமிழ் காவலர் அவர்களும் ராஜா சார் அண்ணாமலை செட்டியாரும் மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்தாங்க அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க போட்டியா வந்து இன்னொரு ஒரு மேடை அமைச்சு தமிழோட இசையை கொண்டு வரணும்னு சொல்லி தான் அதையும் மீத்துட்டு கொண்டு வந்தாங்க அடுத்ததா இவங்க மாத்தின விஷயம் வந்து நம்மளுடைய சதிராட்டமான பரதநாட்டியத்தை அவங்க சதிராட்டம்னு இல்லாம பரதநாட்டியம்னு கொண்டு போயிட்டாங்க ஆனா இன்னும் அதை வந்து நம்மளால மீட்க முடியாமல் அது என்னவோ ஒரு மேட்டுக்குடியினருக்கான ஒரு நடனம் போல கலாட்சேத்திர போய் படிச்சுட்டு வந்தாதான் அது அங்கீகரிக்கப்பட்ட பரதநாட்டியன்ற மாதிரி போயிட்டு இருக்கு அதை நம்ம மீட்டு எடுத்துடலாம் அண்ணன் என்னைக்கு ஆட்சிக்கு வர்றாங்களோ ஒத்த கையெழுத்து தானேங்க அது வந்துடும் நமக்கு அப்படி ஆரியமே எப்பயுமே என்ன பண்ணுச்சுன்னா அது தமிழர்களுடைய எல்லா பெருமைகளையும் தனதாக்கிக்கும் அப்படிதான் பாருங்க சிந்து மொழி சிந்து சமவெளி நாகரிகம் அதெல்லாம் எங்களோடது எங்களோடதுன்னு இந்த திராவிடம் என்ன பண்ணோம்னா நம்ம தொல்குடின்னு முன்னுக்கு வந்து அது எப்படி அது எப்படி அதுக்கு நீ வந்து சாட்சி இருக்கா சொல்லு சொல்லுன்னு இறை அருளால நமக்கு கிடைத்த கல்வெட்டுகள்ல அறுபது சதவீதம் வந்து எல்லாமே தமிழ் கல்வெட்டுகள் நம்ம இதாம் பா இதுதான் எங்களோட சான்றுன்னு சொன்ன உடனே அது உடனே அந்த வரலாற்றுக்கெல்லாம் எல்லாம் அது எங்க வரலாறு அதெல்லாம் திராவிட வரலாறு திராவிட கலை திராவிட பண்பாடு திராவிட கட்டடக் கலைன்னு இந்த பக்கம் ஆரியமும் அந்த பக்கம் திராவிடமும் சேர்ந்து தமிழர்களை அப்படியே அனாதையாக்கே இல்லாம பண்ணிட்டாங்க இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காப்பா அரவணன் ஐயா வந்து தமிழர் அடிமையானது ஏன் அப்படின்ற அந்த புத்தகத்துல சொல்றாரு அது வந்து தன்னின பகை தமிழன் தனக்குள்ளேயே விட்டுக்காம இந்த ஒரு பகையை வளர்த்ததுதான் ஒண்ணு சாதி மதமா பிரிஞ்சுருக்கான் இன்னொன்னு அதீத திரை கவர்ச்சின்றாரு திரைக்கவர் அவனை வந்து பிரிச்சு பிரிச்சு நான்காவதாக ஒன்று சொல்கிறார் கட்சிகள் நம்மளுடைய தமிழர்களை இன்னும் குழுக்களாக பிரிக்குது அப்படின்றார் ஏன்னா தமிழர் குடி வந்தப்ப வெறும் நாலே நாலு குடிதான் இருந்தது இன்னைக்கு சாதியில பாத்தீங்கன்னா அது நானூறுக்கு மேல போகுது எப்படி வந்ததுன்னா எல்லாம் நம்ம ஆட்கள் தான் இந்த திராவிடத்தோட இன்னும் பிரிப்பா இன்னும் பிரி இன்னும் பிரி இவனுங்களுக்குள்ளரே அடிச்சுக்கிட்டோம் அதனால இப்ப என்ன ஆச்சு அரசியல் கட்சிகள்ல இருக்கும்போது கூட அப்போ தேவேந்திரர் பல்லர் பரையர் முதலையார் இவங்களுக்குள்ள எல்லாம் நிக்க வைக்கும் போது முடிஞ்சு சிண்டு முடிஞ்சு கடைசில ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சி கட்டில் கடைசியில யாரு அமர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாயக்கரும் நாயுடுகளையும் கொண்ட வச்ச பெருமை நமக்கு தான் சேரும் எல்லாரையும் கொண்டாந்து நாமளே உள்ள விட்டுட்டு இப்ப என்ன பண்றதுன்னா வேற அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தாலொழிய அது வாய்ப்பே இல்லை அப்போ நம் மொழி வாழ வேண்டும் அப்படின்னா ஒரு எட்டு இடங்கள்ல வந்துட்டு அந்த தமிழ் மொழி இருக்க வேணும் அது இந்த ஒரு நல்ல நாள்ல வெளியில இருக்க மக்கள் அதை செய்யலன்னா கூட நம்ம தாய் தமிழ் உறவுகள் அதையெல்லாம் செய்யணும் என்னன்னா நம்மளுடைய கையெழுத்து தமிழில் இருக்க வேண்டும் சிலர் கையெழுத்தே தமிழில் போட்டாலும் முதல் எழுத்த வந்து அவங்க ஆங்கிலம் போடுவாங்க நம்மளோட கையெழுத்து முதல் எழுத்து இதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் நம்மளுடைய வழிபாட்டு மொழி இறைமொழி இப்ப பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கோயில்கள்ல இறைவன் இறைவி பெயர் எல்லாம் ஊர் பேர் மாற்றப்பட்டுச்சு அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் நம்மளுடைய வழிபாடு தமிழ் இருக்க வேண்டும் அதே போல பள்ளிகள்ல பள்ளி கல்லூரிகள்ல பயிற்று மொழி தமிழ் மொழியா இருக்க வேண்டும் ஊடகங்கள்ல நம்மளுடைய தமிழ் மொழி இருக்கணும் அது தொலைக்காட்சியோ வானையோ பத்திரிக்கையோ எல்லா இடங்களிலும் தமிழ் இருக்க வேண்டும் இப்படி செய்யும்பொழுதுதான் தமிழ் நம்முடைய இன்னும் நம் தமிழை காக்க முடியும் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி ஒரு முழக்கத்தோட முடிச்சுக்கிறேன் நான் வென்றாக வேண்டும் தமிழ்னு தமிழ் உறவுகள்லாம் சொல்லணும் வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்